Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான ராகி புட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2 கப் அளவு ராகி மாவு எடுத்துக்க போகிறேன். நான் இது வந்து வீட்டிலேயே அரைச்ச மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தால் கூட சலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சல்லடையில் சேர்த்துடலாம். இப்போ ரெண்டாவது கப் சேர்க்குறேன். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு, அதிகமாக உப்பு சேர்த்துடக்கூடாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட போகிறோம். தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது. நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையணும். நான் பச்சை தண்ணி ஊற்றி தான் நம்ம பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், சின்ன சின்ன கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உடச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி மாவை வந்து இப்படி அள்ளி பிடிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான புட்டுக்கு கரெக்டான பதம். பாருங்கள், இப்படி உதுத்து விட்டாலும் அப்படி பிடிச்சாலும் இந்த மாதிரி பொடி மாதிரி வரணும். உதுத்து விட்டாலும் இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக போகணும். அந்த அளவுக்கு நல்லா தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. சின்ன சின்ன கட்டிகள்லாம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது அப்படியே இருக்கும். இப்போ மாவில் கொஞ்சமாக நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இட்லி பாத்திரத்தில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். தண்ணி வந்து அடியில் வந்து நல்லா கொதிக்குது. தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு துணியை வந்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிட்டு, தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சிருங்க. நம்ம வாழை இலையிலும் போட்டு செய்யலாம். வாழை இலை வந்து கொஞ்சம் தண்ணி விடும், அதனால தான் நான் துணி போடுறேன். நல்லா வெள்ளை துணியில் இந்த மாதிரி தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு நல்லா புழிஞ்சிடுங்க. நல்லா டைட்டாக புழிஞ்சிட்டு அதுக்கு பிறகு இப்போ நம்ம கலந்து வச்ச இந்த ராகி மாவை சேர்த்துடலாம்.
இப்போ இது மேலேயே கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுட்டு இன்னொரு துணி அதே மாதிரி வெள்ளை துணி எடுத்து நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அதே மாதிரி நல்லா புழிஞ்சிட்டு இது மேலே அப்படியே போட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் நல்லா வேகணும். இப்போ அப்படியே வேகட்டும். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி உருளும். இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல். பாருங்கள், சுவையான ஆரோக்கியமான ராகி புட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாரத்துக்கு 2 தடவையாவது செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஈஸியாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.